வணக்கம். என் பேர் தேன்மொழி, ஜோதிடர் தேன்மொழி, பொள்ளாச்சியிலிருந்து. வெள்ளிக்கிழமை இன்னைக்கு இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருஷம் தை மாதம் பதினொன்றாம் தேதி, உத்தராணியம் உத்தராணியம் வெள்ளிக்கிழமை, சமநோக்கு நாள். சரிங்களா? இன்னைக்கு ராசி பலன் பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். இந்த அழகான காலை வேளையில அனைவருமே இன்னைக்கான ராசி பலன் பார்க்கலாம். ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி பஞ்சாங்கம் பார்க்கலாம். சரிங்களா? குரோதி வருஷம் தை மாசம் பதினொன்னாம் தேதி, உத்தராணியம் வெள்ளிக்கிழமை, சமநோக்கு நாள், தேய்பிறை, மிக அருமையான நல்ல முகூர்த்த நாள் தான் இன்னைக்கு. வந்து பார்த்தீங்கன்னா தசம திதி ஆறு இருபத்தி ரெண்டு வரைக்கும், பின்பு ஏகாதசி. தசமி திதி ரொம்ப நல்ல திதி, நற்காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. ராகு காலம் வந்து பார்த்தீங்கன்னா சாரி நல்ல நேரம் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு முப்பது பிஎம் ஒன்று முப்பது மதியம் வரை இருக்கு. மாலை நாலு முப்பதுலேருந்து அஞ்சு முப்பது வரைக்கும் இருக்கு. கௌரி நல்ல நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பது பிஎம்லேருந்து ரெண்டு முப்பது மாலை வரைக்கும் இருக்குதுங்க. அது ஒன்று முப்பது மதியத்திலிருந்து ரெண்டு முப்பது மதியம் வரைக்கும் இருக்கு. சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு முப்பது மாலையிலிருந்து ஏழு முப்பது மாலை வரை இருக்கு. ராகு காலம் பத்து காலையில பத்து முப்பதுலேருந்து மதியம் பன்னெண்டு மதியம் வரை. குளிகை காலையில ஏழு முப்பதுலேருந்து ஒம்பது வரைக்கும், ஒன்பது மணி வரைக்கும். யமகண்டம் வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் மூணு மணிலேருந்து நாலு முப்பது வரைக்கும் இருக்குதுங்க. சூலம் மேற்கு திசை. மேற்கு திசையில யாராச்சும் பயணம் பண்றதா இருந்தால் தடைகள் ஏற்படும். அப்போ பரிகாரமா வந்து வெல்லம் சாப்பிட்டு போங்க, அப்போ எல்லாமே சக்சஸ் ஆகும். சரி, இன்னைக்கு ஆஹ் யோகம் வந்து பார்த்தீங்கன்னா விருத்தி யோகம். சரிங்களா? ஆஹ் இன்னைக்கு அனுஷ நட்சத்திரத்துல வந்து சந்திரன் போயிட்டு இருக்காரு. இன்னைக்கு ராசி பலன் வந்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? சரி, இந்த கட்டத்துல அமைவு வந்து பாத்தீங்கன்னா கட்டத்துல குரு ரிஷபத்துல, செவ்வாய் வந்து மிதுனத்துல உட்கார்ந்துருக்காரு, கேது பகவான் கன்னி ராசியில, ஆஹ் விருச்சிக ராசியில வந்து சந்திர பகவான் அனுச ராசியில உட்கார்ந்துருக்காரு, புதன் வந்து ஆஹ் தனுஷ ராசியில, சூரியன் மகரத்துல, சனி பகவானும் சுக்கிரனும் சுக்கிர பகவானும் ஆஹ் கும்பராசியில இருக்காங்க, ராகு மீன ராசி. சரிங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மேச ராசிக்கான ஆஹ் ராசி பலன் பார்க்கலாம். சரிங்களா?
மேச ராசி. மேச ராசினா எல்லாத்துக்குமே தெரியும், மிக ஆளுமை செய்யக்கூடிய ராசி. இந்த மேச ராசியில செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்துல போய் அமை அமர்ந்து அமைஞ்சிருக்காரு. இன்னைக்கு வருமானம் நல்லா இருக்கும். ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால வருமானத்தை தரக்கூடிய அமைப்பு இருக்கும். இன்னைக்கு சந்திராஷ்டமம், அதனால பேச்சுல கவனம் தேவை. அதிகமான கோபம் வரும். யோசிக்கக்கூடிய தன்மை குறைவா இருக்கு இன்னைக்கு. ஆஹ் எவ்வளவு பணம் வரும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு மீறியே இன்னைக்கு பண வரவு இருக்கும். சரிங்களா? வேலையில வந்து கௌரவப்படும், கௌரவமா இருக்கிற மாதிரி ஒரு நிலை வரும். வேலை செய்யற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒர்க்லோட வேலை அதிகமா இருந்தாலும் கூட செஞ்சு முடிப்பீங்க. கொஞ்சம் மன அழுத்தம் இருக்கும் வேலையினால. குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா மனைவிக்கு செலவு பண்ண வேண்டிய அமைப்பு இருக்குதுங்க. மற்றபடி அது சந்திராஷ்டமா இருந்தாலும் கூட எல்லாத்துலயுமே சக்சஸ் பண்ணக்கூடிய, வெற்றி பெறக்கூடிய அமைப்புல தான் இருக்குது. கோவத்தை மட்டும் கொஞ்சம் கண் கட்டுப்படுத்தி வச்சா நல்லது. நன்றி. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு போகலாம். ரிஷப ராசி அதாவது ராசி நாதன் சுக்கிர பகவான் பத்தாம் இடத்துல அமர்ந்துட்டு இருக்காரு. சுக்கிரனோட சேர்ந்து இருக்காருங்க. லக்னத்திலேயே குரு பகவான், ராசியிலேயே குரு பகவான் இருக்கனால கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலை இருக்கும். செவ்வாய் ரெண்டாவது செவ்வாய் எல்லாத்துக்கிட்டையும் நீங்க அமைதியா தான் பேசுவீங்க. ஆஹ் சில நேரங்களில் புத புத்திக்காரன் புதன் பகவான் ஏழாம் பார்வையா ஆஹ் பார்க்கறதுனால கொஞ்சம் என்ன பேசலாம் என்ன பேசக்கூடாது அப்படிங்கிற அமைப்புலதான் நீங்க ஆஹ் பேசுவீங்க. அதனால இந்த நாளை வந்து மிக அருமையா கொண்டு போகக்கூடிய அமைப்பு. விவரமா தான் நீங்க செயல்படுவீங்க. ஆஹ் நான் சில நேரங்கள்ல வந்து உங்க கோவத்தை நீங்களே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு.